மக்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகின்ற தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட 5 வருடங்களாக காத்திருந்தார்கள் புதிய வாகனங்களுக்காக. இப்பொழுது கடந்த 1ஆம் தேதி முதல் இலங்கை அரசாங்கம் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியினை வழங்கியிருக்கின்றது. அதற்கேற்றாற் போல் இலங்கையினுடைய முதலாவது வாகனங்களை தாங்கிய கப்பலானது எதிர்வரும் 25 மற்றும் 27ஆம் தேதிகளில் இலங்கையை வந்தடையும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக 5 ஆண்டு காலமாக வாகனங்களுக்கான எதிர்பார்ப்புகளோடு மக்கள் காத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுகின்ற தருணமாக இது அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளில் மற்றுமொரு இடி காத்திருக்கின்றது. காரணம், வருகின்ற வாகனங்களுடைய விலைகள் மிக அதிகமாக காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களிலே இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு குறைந்த விலையில் இருக்கின்ற வாகனம் என்றால் அதன் பெறுமதி 55 லட்சம் தொடக்கம் 60 லட்சம் ரூபாய் வரை காணப்படும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று எதிர்வரும் மார்ச் மாதம் நடுப்பகுதியிலிருந்து இலங்கைக்கான அனைத்து விதமான வாகனங்களும் இறக்குமதி செய்யப்படக்கூடிய நிலை காணப்படுவதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று அவர்கள் மற்றொரு தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். மோசடியாளர்களிடம் சிக்க வேண்டாம் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே புதிய வாகனங்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில் இலங்கையை வந்தடைய காத்திருக்கின்றது. அப்பொழுது முதல் நீங்கள் உங்கள் வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியும் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே 5 ஆண்டுகளின் பின்னர் மக்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய தருணமாக இது இருக்கின்றது.